உட்காந்துட்டு என்ன பண்ணணும்னாக்கா, நமக்கெல்லாம் ஒரு இரைப்பை, அதுக்கு வந்து ஒன்றுக்கு மேலே இருக்குது இரைப்பை. அது என்ன பண்ணும், இரைப்பையெல்லாம் நிறைச்சிட்டு அந்த உட்காந்துக்கிட்டு இரைப்பையிலேருந்து ஒவ்வொன்றையா வாயில் கொண்டு வந்து அசை போட்டுட்டு அதை அசை போட்டு திருப்பி அனுப்பும். அது வந்து பசு செய்யக்கூடியது. அந்த பசு மாதிரி நாம் வந்து அசை போடுறதுங்கிறது எப்போ பண்ண முடியும்னாக்க, நம்முடைய வாழ்க்கையில் சில சுகந்த அனுபவங்கள், நல்ல ஒரு இனிமையான அனுபவங்கள் நமக்கு கிடைச்சிருந்ததுனாக்க அது அசை போடுறதுக்குன்னு ஒரு பீரியட் இருக்குது. அதுதான் இந்த பீரியட். எந்த பீரியட்? நமக்கு ஓய்வு பெறுகின்ற பீரியட் தான் அது அசை போடுறதுக்கானது. நீங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்த பிறகு, அந்த உட்கார்ந்த பிறகு உங்களுக்கு ஓய்வு நிறைய கிடைக்கும். கிடைக்கிற ஓய்வை நல்லா பயன்படுத்திக்கணும். அந்த கிடைக்கிற ஓய்வை வந்து நம்ம பணியாற்றும் போது நமக்கு கிடைத்த அனுபவங்களை அசை போட முடியும். அது என்ன மாதிரி அனுபவங்களாக இருக்கும்னாக்க, சுவையான சுவராசியமான அனுபவங்கள் தான் நமக்கு அசைப்போட முடியும். ஆக வாழ்க்கையில் அதை சேர்த்துங்க. சொத்து சேர்த்துக்கிறது அடுத்த விஷயம். சொத்தும் தேவைதான், இருந்தாலும் பணமும் தேவைதான், இருந்தாலும் அது இரண்டாம் பட்சம்தான். முதல் பட்சம் என்னன்னாக்க, அனுபவங்களை நம்ம அசை போடுறதுக்கு நம்ம நிறைய அனுபவங்களை சேர்த்து வைக்கணும். இன்றைக்கி ஒகேனக்கல்ல நான் போனேன்னாக்க எனக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது, அசை போடுறதுக்குன்னு அனுபவங்கள் இருக்குது. கன்னியாகுமரியில் நிறைய அனுபவங்கள் இருக்குது. கன்னியாகுமரிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிட்டாங்க, சார் கன்னியாகுமரி யூனிட் ரொம்ப பயங்கரமான யூனிட் சார், ஜாக்கிரதையாக இருக்கணும்ட்டாங்க. ஸ்டில் கண்டினியூஸ் இது அப்படின்னாங்க. ஆனால் நான் அங்கே போன பிறகு அதை அப்படியே மாற்றி விட்டேன், தலைகீழாக மாற்றி விட்டேன். நிறைய பேர் அதுக்கு பிறகு கன்னியாகுமரியில் போய் கிடைக்காதாங்கிற மாதிரி வேற மாதிரி கூட நிலைமை இருந்தது. அது வந்து தலைமை அலுவலகத்திலேருந்து பேச ஆரம்பித்தாங்க. ஆக நம்மளால் நினச்சோம்னா நம்மளால் பண்ண முடியும், நம்மளால் செய்ய முடியும். அதே மாதிரி தான் துவாக்குடியில் டிடி.